நாரே தக்பீர்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. முதலில் நமது நிர்வாக சபையின் மூலமாகவும் ஜமாத்தார் மூலமாகவும் ஈது முபாரக் என்ற பெருநாள் வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு, அல்லாஹ்வின் மாபெரும் கருமதை நாம் பெரும் கிருபையினால் கடந்த ஒரு மாதமாக ரமலான் மாதத்தில் அல்லாஹ்வின் திருமறை இறை வசனத்தை மிகவும் தெளிவாகவும் அழகாகவும் அழகான தென்குரலில் அவர்கள் திரு குர்ஆன் ஷரீஃபை ஓதி முப்பது நாள் நாளாக அருமையாக தொழுகை வைத்து செய்து கொடுத்தார்கள். அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த சொர்க்கத்தையும் கொடுத்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் அதற்கு நற்கூலி வழங்குவானாக என்று கூறி என்னுடைய வார்த்தை தொடங்குகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
புனிதமான இந்த தினத்தில் சங்கை செய்த நிர்வாக பெருமக்கள், ஜமாத்தார்கள் அத்துணை மக்களுக்கும் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இம்மையிலும் மறுமையிலும் மேலான நற்கூலி வழங்குவானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரன் ஃபித்தாரைனி யா அர்ஹமர் ராஹிமீன்.